ஒன்றும் ஆக போகிறதில்ல, எதுவுமே ஆக போகிறதில்ல. சிந்திச்சு வேலை பார்க்கணும். எல்லாமே கவனக்குறைவு தான். ஆக்சிடென்ட் ஆனால் பூராமே எல்லாமே நம்மளோட கவனக்குறைவில் தான் ஆயிருக்கு. கவனக்குறைவு இல்லாமல் வேலை பாருங்கள். எல்லாருக்குமே பாதுகாப்பு உபகரணம் பூரா கொடுத்துருக்காங்க. க்ளவுஸு எல்லாமே, பெல்ட் ரோப்பு எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கு. எல்லா ஜாமானுமே இருக்குது. அதனால் பாதுகாப்பாக எல்லோரும் வேலை பார்க்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பாதுகாப்பு வகுப்புக்கு தலைமை ஏற்றுக் கொடுக்குமாறு தங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வகுப்பு தொடங்க போகிறோம். நம்ம ஏடி செக்காரமணி வந்து ஏற்கனவே சொன்னார் அவருடைய சில அனுபவத்தில். இப்போ நம்ம உசிலம்பட்டியில் வந்து எத்தனை ஆக்சிடென்ட் ஜோன் இருக்கு, என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது உசிலம்பட்டி சப்டிவிஷன்காரங்களுக்கு தெரியும். சில ஒரு சில இடத்துல வந்து அந்த ஹெச்டிடிபி எல்டிஏ வந்து எல்டிஏ வந்து மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு டிரான்ஸ்ஃபார்மரே போட்டு கொடுத்துட்டோம். கேட்டு பாருங்க, அவங்கள்ட்ட டிரான்ஸ்ஃபார்மரே போட்டு சேங்ஷன் போட்டு கொடுத்துட்டோம். டிரான்ஸ்ஃபார்மர் ஓடுற
சில இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து நிறைய இடத்துல வந்து டிரான்ஸ்ஃபார்மர் அடிஷனல் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கோம். அங்கங்கே வந்து ஒரு இருபத்தஞ்சு கேவிஏ, பதினாறு கேவிஏ, அறுபத்தி மூணுன்னு சொல்லிட்டு அங்கங்கே டிரான்ஸ்ஃபார்மர் வந்து லோ வோல்டேஜுக்காக போட்டிருக்கோம். ஆமாம், மெயினாக நிறைய ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய விஷயம் வந்து ஸ்ட்ரீட் லைட் ஃபேஸை வந்து கட் பண்ணாமல் பழைய இருந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்தே ஸ்ட்ரீட் லைட் ஃபேஸ் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயத்துல ஏற்கனவே உங்களுக்கு அனுபவம் இருந்ததுன்னா அந்த விஷயத்த பேசுங்க. அதே மாதிரி சில இடத்துல வந்து எல்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மருடைய சப்ளை நம்ம வச்சிருப்போம். இருமுனை சந்திப்பாக இருக்கும் அந்த இடத்துல. அந்த மாதிரியான விஷயத்துல ஆக்சிடென்ட் ஆன விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த அனுபவத்தை கொஞ்சம் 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 நல்லா ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம இந்த சுவிட்சிங் ஆப்ரேஷன் பண்ண சுவிட்செல்லாம் ஓப்பன் பண்ண போறப்ப நம்ம யூஸ் பண்ணக்கூடிய செப்பல் இருக்கு பார்த்தீங்களா, செப்பல்ல அந்த தேஞ்சு போய் நம்மளுடைய விரலும் பூமியும் த தொடக்கூடிய அளவுக்கு இருக்கும். டச் பண்ணி இருக்கும். அது அந்த இடத்துல ஹோல்ஸாக இருக்கும். அதோட போய் இது நான் சொல்லக்கூடியதுன்னா இங்க பண்ண ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து இப்போ மின் நம்மளுடைய மின்சார வாரியத்தில் எப்போ ஜாயின் பண்ணீங்களோ அதிலிருந்து இப்போ வரைக்கும் நிறைய விஷயத்த நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. உங்களுடைய அனுபவத்தில் நடந்த விஷயத்தில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். நீங்கள் வயர்மனாக இருந்தப்ப, எல்லையாக இருந்தப்ப, இப்போ ஃபோர்மனாக இருக்கீங்க. ஸோ உங்களுடைய நீங்கள் கொஞ்சம் பகிர்ந்துக்குங்க.
கொஞ்சம் நீங்க அதை கொஞ்சம் சிறப்படுத்திக்கங்க. உங்களை குறை சொல்ல நினைக்காதீங்க. உங்களை குறை சொல்றதுலாம் எங்க வேலை கிடையாது. உங்களை நிறைவுபடுத்தணும், முழு நிறைவுபடுத்தணும், நூறு பர்சன்ட் வேலை வாங்கணும்.
விபத்தில்லா கோட்டமா மாற்றணும். அது எல்லாம் உங்க கையில தான். களப்பணியாளர் தலைமை தலைமை தாங்கி செல்ற உங்களுடைய தளபதி தான் நீங்க. அப்ப அப்ப நீங்க தானே எல்லா படையில கூட்டு போறீங்க வேலைக்கு. வேலைக்கு போய் திரும்பி வந்தா தான் நிம்மதி. கொஞ்சம் சிறப்படுத்துக்கிறீங்க. அதுக்காக தான் நாங்கள் சொல்றோம். உங்களுக்கு இருக்கிற குறைகளை நிறைகளா மாத்துறது தான் நம்மளுடைய வேலை. நடைமுறை பயன்படுத்துங்க. அதாவது நூறு பர்சன்ட் விபத்து ஏற்படக்கூடாது, விபத்து ஏற்படக்கூடாது. அதாவது அப்புறம் அதே நேரத்தில் தடையில்லா மின்சாரம் வழங்கணும். பொதுமக்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து தடையில்லா மின்சாரம் வழங்கணும். தொடர்ந்து வந்து விபத்து இல்லா மின்சாரம் வழங்கணும். ஒரு ஒரு விபத்து நடந்துச்சுன்னா அதை சரி பண்றதுக்கு நம்மளுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது? அதனாலதான் உங்களுக்கு பூரா பேக் ஃபீடிங் ரெடி பண்ணுங்க, அந்த விபத்து நடக்கிற இடத்துல இருக்க டிரான்ஸ்ஃபார்மர் போடுங்க, விபத்து நடக்கிற இடம் எங்க இருக்கு அதை கொஞ்சம் பிரிச்சு காமிச்சு அந்த ஃபீடரை மாத்துங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துக்கும் சொல்லி அது ரிட்டர்ன் உங்கள்கிட்ட வாங்கி அதை பூரா நாங்கள் மேலே சொல்லி உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வாங்கி கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்க ஒர்க்கு முடிச்சிட்டோம் சார், அதை போன சொன்ன ஒர்க்கு முடிச்சிட்டோம் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். இவ்வளவு விஷயம் இருக்கு உங்களுக்கு. இன்னைக்கு ஒரு நாள்லாம் பத்தாது நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா. கொஞ்சம் அடுத்த தடவை கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு வாங்க. உங்க அலுவலகத்தில் நடக்கிற நடைமுறைகளை கொஞ்சம் சொல்லி வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணுன்னு சொன்னாரு. எப்படி இதெல்லாம் இந்த இந்த பாதுகாப்பு சாதனத்தை யூஸ் பண்ணுன்னு சொன்னாரு. ஆனா இங்க வந்துட்டு ஃபீல்ட்ல வந்து அதை பத்தியே கண்டுக்கிற மாட்டாரு. அது வெறும் சும்மா தியரி மாதிரி பேச்சளவுல தான் செய்வாரா, இல்ல இங்க பேச்சுக்கு மட்டும் தான் பேசுறாரா, இல்ல பேசிட்டு போங்க வாழ்த்திட்டு போங்கலாம் கூப்பிடல. இது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒருத்தன் வந்து வீட்டுல இருந்து வந்தானா, வேலைக்கு வந்தானா, பத்து விரல் பத்து காலோட வர்றேன், நல்ல நிலையில தான் வர்றேன், திரும்பி அந்த பத்து விரல் பத்து காலோட நான் நடந்துதான் வீட்டுக்கு போகணும். அப்படி இருந்தா தான் நீங்க வந்து அந்த வந்து முழுமையா தலைமையேற்று முழுமையா வந்து அந்த பணியை சிறப்பாக செஞ்சு வாரியத்திற்கும் வந்து தங்கு தடையில்லா மின்சாரம் வாங்கி தடையில்லா மின்சாரம், பொதுமக்களுக்கு வந்து தடையில்லா மின்சாரம், தாமதம் இல்லாத மின்சாரம், உங்களுக்கு பாதுகாப்பான அது நடக்கவும் கூடாது. சரிங்களா? இப்போ போர்மன்லாம் வந்தீங்க, வந்து இந்த பாதுகாப்பு சாதனத்தை எப்படி யூஸ் பண்றது, பாதுகாப்பு சாதனத்தை யார் யார் யூஸ் பண்ணாம வந்து ரெடி பண்ணாங்க.